திருவண்ணாமலையில் உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ஊர்வலத்தை கலெக்டர் தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த ஊர்வலம் தாலுகா அலுவலக வளாகத்தில் இருந்து தொடங்கி தேரடி சன்னதி தெரு வழியாக பழைய நகராட்சி அலுவலகம் அருகே நிறைவடைந்தது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் விழிப்புணர்வு உறுதிமொழியை மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏற்றுக்கொண்டனர். மேலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் வழங்கினார். இதில் துறை சார்ந்த அலுவலர்கள் உள்ளிட்டவர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.